வணக்கம் நண்பர்களே, Jayagowri ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். அன்பர்களே, இன்றைய பதிவு அன்பர்களின் வேண்டுகோளுக்கிணங்க என்ன என்று கேட்டீர்களேயானால், விவாகரத்து இதை பற்றி எமக்கு வரக்கூடிய அழைப்புகளில் எழுபத்தைந்து சதவீத அழைப்புகள் விவாகரத்து பற்றி தான் கேட்கிறார்கள். அலைபேசியில், மெயிலில் தொடர்பு கொள்ளும் அன்பர்கள், எனது கணவர் சரியில்லை, மனைவி சரியில்லை, பிரச்சனைகள், ஒற்றுமை இல்லை, அவர்கள் குடும்பம் சரியில்லை, மாப்பிள்ளை வீட்டார் குடும்பம் சரியில்லை, பெண் வீட்டார் குடும்பம் சரியில்லை என ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டிக்கொண்டு மன ஒற்றுமை இல்லாமல் தினமும் இதே செய்திகள் தான் எமது அலைபேசியில் எழுபத்தைந்து விழுக்காடு வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஏதாவது சொல்லுங்கள் ஐயா, சொல்லுங்கள் ஐயா என்று அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த பதிவு விவாகரத்தை பற்றி, விவாகரத்து ஏன் நடக்கிறது, எதனால், இதற்கு யார் காரணம் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க உள்ளோம். அதற்கு முன் நமது ஜெயகௌரி ஜோதிடாலயத்தில் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பு துவங்க உள்ளது விரைவில். நீங்கள் இலவசமாக ஜோதிட பயிற்சி பெற வேண்டுமானால் நமது ஜெயகௌரி ஜோதிடாலயத்தில் பதிவிடக்கூடிய வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்தீர்களேயானால் உங்களுக்கு நாம் போடக்கூடிய பதிவுகள் உங்கள் உள்ளங்கையில் வந்து சேரும். அதை நீங்கள் பார்த்து நீங்களும் சிறந்த ஜோதிடராக முடியும். உங்களுக்கு Jayagowri Jothidalayam அதற்குண்டான வழிவகைகளை செய்து உங்களை இருகரம் கொண்டு கூப்பி நீங்களும் சிறந்த ஜோதிடர்தான் என்ற அரியணையில் அமர வைக்க காத்திருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான், நாம் பதிவிடக்கூடிய வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்தீர்களானால் போதும். சரி அன்பர்களே, பதிவுக்குள் செல்லலாம். விவாகரத்து ஏன் நிகழ்கிறது என்று கேட்டீர்களேயானால், ஜோதிடம் இவைகளை ஒரு பக்கம் வைத்து விடுவோம்.
பொதுவாக நாம் சொல்லும் கருத்து, முதலில் பெற்றோர்களை தான் குறை சொல்வேன். காரணம் என்னவென்று கேட்டீர்கள் என்றால், தயவு செய்து பிள்ளைகளுக்கு நீங்கள் திருமணம் நடத்தி வைக்கும் பொழுது ஓர் நல்ல ஜோதிடரை தேர்வு செய்து அவர்களிடத்தில் நீங்கள் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து வையுங்கள். அதுதான் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் கூட அதுதான் நல்லது. ஏன் என்று கேட்டீர்களேயானால், நல்ல ஜோதிடர்களை தேடி கண்டுபிடியுங்கள். நல்ல ஜோதிடர்கள் கிடைப்பது மிகவும் அரிது. ஜோதிட வல்லுநர்கள், ஜோதிட அறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களை தேடி கண்டுபிடிப்பதுதான் உங்கள் வேலை. எதற்காக சொல்கிறேன் என்றால், நீங்கள் திருமண விஷயத்தில் செய்யும் தவறு ஒரு சந்ததிகளின் தவறு, உங்கள் வம்சாவளிக்கு செய்யக்கூடிய தவறு, உங்கள் பரம்பரைக்கு செய்யக்கூடிய தவறு, உங்கள் வம்சமே அழிந்துவிடக்கூடிய நிலையெல்லாம் இந்த திருமணத்தில் தான் உள்ளது. யோசித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். உங்கள் பிள்ளைகளின் திருமண வாழ்க்கை சரியில்லை என்றால் உங்கள் சந்ததி அழிந்து விட்டது, உங்கள் பரம்பரை இல்லை, அவ்வளவுதான். அதனால் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். திருமண விஷயத்தில் பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளையின் ஜாதகத்தை கொண்டு ஓர் நல்ல ஜோதிடத்தில் பொருத்தம் பார்த்து அவர்களை நீங்கள் சேர்த்து வைத்தீர்களேயானால் அவர்களின் மனவாழ்வு வெற்றிகரமாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். உங்கள் சந்ததிகள் தலை தோங்கும், உங்கள் வம்சாவளிகள் வாழையடி வாழையாக தலைக்கும். அதற்கு நீங்கள்தான் பொறுப்பு. பிள்ளைகளாகிய நீங்களும் அதற்கு பொறுப்புதான். நீங்கள் மட்டும் அந்த பொறுப்பிலிருந்து தட்டி கழிக்க முடியாது, உங்களுக்கும் பொறுப்பு உள்ளது. நீங்களும் பெற்றோர்கள் எந்த பிள்ளையை பார்த்து திருமணம் செய்து கொள்ள சொல்கிறார்களோ அவர்களை பார்த்து நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் பெற்றோர்கள் இந்த உலகத்தில் உங்களுக்காக பிறந்த ஜீவன். நீங்கள் ஆயிரம் இன்னல்கள், துன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் அடித்தாலும் உதைத்தாலும் உங்களுக்கு நன்மை செய்கிறார் என்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு ஜீவன்கள் பெற்றோர் மட்டும்தான். தயவு செய்து அவர்களின் பேச்சை கேளுங்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதை மட்டும்தான் தருவார்கள், உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுப்பார்கள். எனவே அவர்களின் பேச்சை கேட்டு நீங்கள் திருமணம் முடித்து கொள்ளுங்கள். இது உங்களை சார்ந்த பிரச்சனை மட்டுமல்ல, உங்கள் வம்சாவளியை சார்ந்த பிரச்சனையும் கூட. அதை நீங்கள் உணருங்கள். நீங்கள் செய்யும் தவறு, பிழை உங்கள் வம்சமே இல்லாமல் போய்விடும்.
வாரிசு இருந்தால்தானே வம்சம் இருக்கும். நீங்கள் செய்யும் தவறினால் ஒரு விரக்தியில் திருமணமே எனக்கு தேவையில்லை என்று விலகிவிட்டீர்கள் என்றால், மூப்படைந்து நீங்கள் மரணித்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வம்சம் என்ன ஆகும்? இதையெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டும். எனவே உங்கள் கையில் தான் உங்கள் வம்சம் உள்ளது, அதை உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே பெற்றோர் சொல்லும் பேச்சை கேட்டு அவர்கள் பார்க்கும் பிள்ளையை திருமணம் செய்து கொண்டு உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அமைத்துக் கொள்ளுங்கள் அன்பர்களே. சரி, இது நீங்கள் உங்களுக்குண்டான பொறுப்புகள், கடமைகள். அதேபோல் ஜோதிடத்தில் என்ன சொல்கிறது என்று கேட்டீர்களேயானால், ஜோதிடத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களது கர்ம வினை பிராப்தம், நீங்கள் என்ன வாங்கி வந்துள்ளீர்களோ அதை தான் நீங்கள் அனுபவிக்க முடியும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ஆணாக இருந்தால் சுக்கிர பகவான் உங்களுக்கு மனைவி, பெண்ணாக இருந்தால் செவ்வாய் பகவான் உங்களுக்கு கணவன். அப்போ சுக்கிர பகவான் ராகு கேது மற்றும் அசுப கிரகங்களான சூரியன், செவ்வாய், சனி இவர்களின் சேர்க்கையில் ஆறாம் பாவகம், எட்டாம் பாவகம், பனிரெண்டாம் பாவகம் இதில் தொடர்பில் இருந்தார்களானால், அமர்ந்திருந்தானால் அமர்ந்து இருந்தார்களானால் உங்களுக்கு கணவன் மனைவிக்குள் பிரச்சனை உண்டு. விவாகரத்து, அடிதடி, வழக்கு, கோர்ட்டு கேஸ், போலீஸ் ஸ்டேஷன், பிரிதல் அல்லது ஆள் இழப்பு இவை கூட நிகழும். பெண்கள் என்றால் செவ்வாய் தான் கணவன். அப்போ செவ்வாய் நான் சொன்னது போல ராகு கேது பிடியில் மற்றும் அசுப கிரகங்களான சனி, சூரியன் இவர்களின் பிடியில் இருந்தாரானால் உங்கள் கணவன் சரியில்லாத நிலையில் இருக்கும். அதாவது சண்டை, பிரச்சனைகள், விவாகரத்து, கோர்ட்டு கேஸ், வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் போவது, இது போன்ற அமைப்புகள் கொடுத்துவிடும். எனவே நீங்கள் இந்த அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா என்று பார்த்து நீங்கள் முடிவு எடுக்கக்கூடாது. அதற்காகத்தான் சொல்கிறேன். நீங்கள் தெரிந்து கொண்டாலும் நீங்கள் அதை முடிவெடுக்கக்கூடாது. என் கணவர் சரியில்லை, இந்த அஸ்வினி அருள்ராம் ஐயா சொன்னார், எனவே இந்த ராகுகேது பிடியில் செவ்வாய் இருக்கிறது, சுக்கிரன் இருக்கிறது, அதனால் என் மனைவி சரியில்லை, என் கணவன் சரியில்லை, எங்களுக்குள் விவாகரத்து ஆகிவிடும் என்று நீங்கள் கவலைப்படவோ நீங்கள் அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு நீங்கள் நடந்து கொள்வதற்கு உண்டான நிலை வேண்டாம். நீங்கள் அதை செய்யவும் கூடாது. ஏனென்றால் அதில் சில பல விதிவிலக்குகள் இருக்கிறது. அது ஜோதிட அறிஞர்கள், ஜோதிட வல்லுநர்களுக்கு அது தெரியும். அந்த இணைவே இருந்தாலும் அது ஒன்றும் செய்யாது, நீங்கள் வாழலாம் என்பதற்கு விதிவிலக்குகள் இருக்கு. அது அவர்களுக்கு தெரியும், ஜோதிடர்களுக்கு. அவர்கள் அதை கணித்து ஆராய்ந்து அவர்கள் செய்யலாம் என்றால் செய்யுங்கள், செய்யக்கூடாது என்றால் விட்டுவிடுங்கள், அதுதான் நல்லது. ஆனால் நீங்கள் அந்த இணைவை வைத்துக்கொண்டு இப்படித்தான் ஆகும் இப்படித்தான் ஆகும் என்று நீங்கள் அதை செய்யக்கூடாது, செய்ய வேண்டாம். ஜோதிடர்கள் தான் அதை கணித்து சொல்ல முடியும், அவர்கள்தான் அவர்களுக்குத்தான் அது தெரியும். உங்களுக்கு விழிப்புணர்வுக்காக நான் இதை சொல்கிறேன், நீங்களும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை சொல்கிறேன். இது போன்ற அமைவுகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டு. எனவே தாமதிக்காமல் உங்களது குடும்ப ஜோதிடரிடம், சிறந்த ஜோதிடர் அவர்களிடம் கொண்டு உங்கள் ஜாதகத்தை காட்டினீர்கள் என்றால் அவர் அதற்குண்டான பரிகாரத்தையோ தீர்வையோ அவர் உங்களுக்கு சொல்லுவார். அதை கேட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் அமைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா ஐயா, இதற்கு இந்த அமைப்பில் இருந்தால் பரிகாரங்கள் ஏதேனும் இருக்கிறதா என்றால், பரிகாரங்கள் என்பது அவரவர்கள் ஜாதகத்தை பார்த்து கிரக நிலையை பார்த்து தான் சொல்ல முடியும். பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள் ஓர் அறுபது அறுபத்தைந்து விழுக்காடு தான் பலன் தரும். இதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். ஐயா, நீங்கள் சொன்ன பரிகாரத்தை நான் செய்தேன், எனக்கு அது நடக்கவில்லை, என்ன ஜோதிடம் என்ன தெய்வம் என்று இப்படியெல்லாம் நிறைய பேர் நினைப்பதுண்டு, கேட்பதுண்டு. அவர்களுக்காகத்தான் சொல்கிறேன். காரணம், உங்கள் ஜாதகம்தான் அதில் காரணம். பொது பலன் என்பது வேறு, உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கான பரிகாரம் கொடுப்பது என்பது வேறு. உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுக்காக கொடுக்கும் பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்கும். பொது பலன் என்பது கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தைந்து விழுக்காடு தான் பலன் தரும், தராமலும் போகலாம், உங்கள் ஜாதகத்தின் அமைப்பை பொறுத்தது. புரிகிறதல்லவா? எனவே நீங்கள் பொது பலனாக நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் பின்பற்றுங்கள்.
அது உங்களுக்கு ஓரளவு உறுதுணையாக இருக்கும், உங்களுக்கு நன்மை தர பயக்கும். என்ன என்று கேட்டீர்களேயானால், ஆண்கள் நீங்கள் சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டுள்ளது என்றால் திருமணம் ஆன பெண்களுக்கு, அதாவது குடும்ப தலைவிகளுக்கு தோராயமாக ஒரு இருபது வயதிலிருந்து ஒரு முப்பத்தைந்து வயதுக்குள்ள பெண்களுக்கு ஏதேனும் உதவிகள் செய்யுங்கள். வஸ்திர தானம் பண்ணுவதோ, மாங்கல்ய தானம் பண்ணுவதோ, திருமணத்திற்கு ஏதேனும் உங்களால் முடிந்த உதவிகள் செய்வதோ, இப்படி இளம் குடும்ப தலைவி அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்து வந்தீர்களேயானால் உங்கள் இடத்தில் உள்ள குறைகள், உங்கள் குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து வரும். அதை செய்ய என்னால் இயலாது என்று கேட்டீர்களேயானால் லட்சுமி அன்னையை நீங்கள் வழிபட்டு வாருங்கள். லட்சுமி அன்னையை வழிபட்டு வாருங்கள். லட்சுமி மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்யுங்கள். செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் உள்ள பிரச்சனைகள் அகலும், நீங்கும், சந்தோஷம், தனம் உங்களுக்கு நிலைக்கும். அதேபோல் பெண்கள் நீங்கள் உங்களுக்குண்டான பரிகாரங்கள், கணவன் செவ்வாய் ராகு இணைவு உள்ளதால் கணவன் சரியில்லாமல் இருப்பார் என்று நீங்கள் உங்களுக்குள் எண்ண வேண்டாம். அதற்குண்டான பரிகாரம் முருகப்பெருமானை வழிபடுங்கள் அல்லது மாரியம்மனை வழிபடுங்கள். முருகப்பெருமான், மாரியம்மன் இவர்கள் இருவரையும் நீங்கள் வழிபட்டாலோ அல்லது கந்த சஷ்டி கவசம், மாரியம்மனின் தாலாட்டு இவைகளை நீங்கள் படித்தாலோ உங்களுக்குண்டான பிரச்சனைகள் அகலும். நீங்கள் கணவன் மனைவிக்குள் உள்ள பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை ஓங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அன்பர்களே, இதை நீங்கள் செய்து உங்கள் வாழ்வில் வளம் பெற்று மகிழ்ச்சியும் நிம்மதியும் சந்தோஷத்துடன் ஆயுள் ஆரோக்கியத்துடன் இருக்க எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருளட்டும் என்று வேண்டி நமது Jayagowri Jothidalayam வாயிலாக இந்த பதிவை உங்களுக்கு கொடுத்ததில் மிகுந்த மகிழ்ச்சியோடு மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை ஏற்கனவே சொல்வது போல் ஜோதிடம் சார்ந்து ஏதேனும் சந்தேகம் வேண்டுமானால், Jayagowri Jothidalayam த்தில் நீங்கள் பயிற்சி பெற வேண்டுமானால் கீழே அலைபேசி எண்ணை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். தொடர்பு கொண்டு நிவர்த்தி பெறுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம்.